சூரியன் உதயமானதற்கு பிறகு இஷ்ராக்குடைய தொழுகை என்று ஒரு தொழுகையை தொழுகிறார்களே, அந்த தொழுகையை தொழுதால் ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று ஹதீஸில் வருகிறது, இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சூரியன் உதயமானதுக்கு பிறகு அது நடுவுச்சிக்கு வருகிற வரைக்கும் அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க. ஆனால் அந்த தொழுகைக்கு இஷ்ராக்குன்னு பேர் இல்லை. இஷ்ராக் அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா சூரிய உதயம்னு அர்த்தம். இஷ்ராக்குங்கிற சொல்லுக்கு என்னன்னா சூரிய உதயம் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். அந்த நேரத்துல இருந்து சூரியன் நடுவுச்சிக்கு வர்ற வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நபிகளார் தொழுதுருக்கிறாங்க. அந்த தொழுகைக்கு பேர் லுஹாவுடைய தொழுகைன்னு ஹதீஸில் இருக்கு. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்க. அதுக்கு ஆதாரப்பூர்வமான செய்திகள் கிடைக்குது. ஆனால் பரவலாக லுஹாவுடைய தொழுகையை விட இந்த இஷ்ராக்குங்கிற பேரில் சுபு தொழுதுட்டு சூரிய உதயம் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. சூரியன் உதயமான உடனே ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுவாங்க. இது பரவலாக நிறைய பேர் இடத்துல இந்த பழக்கம் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். குறிப்பாக தப்லீக் செல்லக்கூடிய சகோதரர்கள் இதை அதிகமாக கடைபிடிக்கிறதை நம்ம பார்க்குறோம். இது சம்மந்தமாக ஹதீஸில் ஏதாவது வருதா அப்படின்னு பார்த்தா ஒரு மூன்று நான்கு அறிவிப்புகள் வருகிறது, ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி வருது அப்படின்னு கேட்டால், மண் சல்லல் கதாத்த ஃபி ஜமாஅத்தின், ஜமாத்தோட சுபுவுடைய தொழுகையை ஒருத்தர் தொழுகிறார். தொழுது விட்டு சும்மா ககத எதுக்குருல்லா அல்லாஹ்வை திக்ர் பண்ணிக்கிட்டே அதே இடத்துலயே அவர் அமர்ந்திருக்கிறார். ஹத்தா தத்லு ஹஷம்ஸ், சூரியன் உதயமாகிற வரைக்கும் அந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்து இருந்துட்டு சும்மா சல்லா ரக்காத்தைனி, அதன் பிறகு எழுந்து இரண்டு ரக்காத்துகள் அவர் தொழுதால் காணத்துலஹு க அஜ்ரி ஹஜ்ஜின் வ உம்ரத்தின், அவர் ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் செய்த நன்மையை போன்றவர் ஆவார். தாம்மத்தின் தாம்மத்தின் தாம்மா, முழுமையான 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 நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு நான்கு ஐந்து அறிவிப்புகள் பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அறிவிப்பு பலமான அறிவிப்பு, பலவீனமான அறிவிப்பு, பலமான அறிவிப்பு அல்ல. இந்த இந்த அறிவிப்பாளர் தொடரில் இடம்பெறக்கூடிய ஆட்கள் எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டவங்க. இது இந்த ஹதீஸே நிராகரிக்கப்படணும் என்று சொல்லப்பட்டவர்கள் வழியாகத்தான் இந்த செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இஷ்ராக் என்கிற பேர்ல ஒரு தொழுகை இல்லை. சூரியன் உதயமான உடனே தொழுக வேண்டும் என்று நபிகளார் எந்த தொழுகையும் நமக்கு காட்டி தரவும் இல்லை. அதனால அதுல சொல்லப்பட்ட செய்தி அதற்கான கூலி எல்லாமே மார்க்கத்தில் ஏற்புடைய செய்தி இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.